Chennai RK நகரின் அனல் பறக்கும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அதிமுக வேட்பாளர் ராயபுரம் ஆர் மனோவை ஆதரித்து தேர்தல் பொறுப்பாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் ஆர் மனோவை ஆதரித்து RK நகர் தொகுதி தண்டையார்பேட்டை 39வது வட்டம் TH road பகுதியில் நேதாஜி கணேசன், கணேசன், ஜனார்த்தனன், லட்சுமி, டைகர் தயாநிதி, கர்ணன், சிவகுமார், 41வது வட்டம் அண்ணாநகர் பகுதி வட்ட செயலாளர் விநாயகமூர்த்தி, பிரசாந்த், அண்ணாநகர் சிற்றரசன் தெரு, NSK தெரு, அன்பழகன் தெரு, கருணாநிதி தெரு, 38வது வட்டம் நேதாஜி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட செயலாளர் பூட்டோ மெய்யநாதன், மாநில நிர்வாகி வெங்கடேசன், பகுதி செயலாளர் நித்யானந்தம், மாவட்ட நிர்வாகி முத்துசெல்வம், பகுதி நிர்வாகி சுயம்பு, வட்ட செயலாளர்கள் வேல்முருகன் ஆகியோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களது ஏற்பாட்டில் பிரச்சாரத்தில் தேர்தல் பொறுப்பாளரும் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான ஆர்.எஸ். ராஜேஷ் கழக அரசின் 10 ஆண்டு கால ஆட்சியை விளக்கி துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தார். அப்போது டீ கடை ஒன்றில் டீ போட்டுக் கொடுத்து இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து 42வது வட்டம் சென்னியம்மன் கோவில் தெரு, 40வது வட்டம் வஉசி நகர், 43வது வட்டம் காசிமேடு, தண்டையார்பேட்டை மார்க்கெட் மற்றும் பெரம்பூர் பகுதியில் உள்ள அனைத்து வட்டத்திலும் தேர்தல் பொறுப்பாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தலைமையில் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து பேண்ட் வாத்தியம் முழங்க தாரை தப்பட்டை மேலதாளத்துடன் பிரச்சாரம் செய்து பொதுமக்களிடம் புத்தாண்டு சாதனைகளை விளக்கி துண்டு பிரசுரங்களை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் பெரம்பூர் தொகுதி தேர்தல் பணிக்குழு சார்பில் நடைபெற்ற வழக்கறிஞர் அணி சார்பில் ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தல் நாளன்று நடைபெறும் வாக்குப்பதிவு நடைபெறும் மையங்களில் வழக்கறிஞர்கள் மிக உன்னிப்பாகவும் கவனத்துடனும் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சீனிவாச பாலாஜி, நித்யானந்தம், RK நகர் மேற்கு தெற்கு பகுதிகளிலும் செந்தில்குமார், மணல் ரவிச்சந்திரன், பாஸ்கரன் முன்னிலையிலும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆர்.எஸ். ராஜேஷ் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கழக வட்ட செயலாளர்கள், மகளிர் அணியினர் உட்பட 1000க்கும் மேல் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.